நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்கள் வாழ்வுச் சான்று ஆண்டு நேர்காணல் அடையாள அட்டை இரண்டு முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்வுச் சான்று ஆண்டு நேர்காணல் செய்வதற்கான அலுவலகத்திற்கு செல்லும் பொழுது அடையாள அட்டை வழங்குவது பற்றி, அடையாள அட்டையில் மாற்றம் செய்வது பற்றி என்ன வகையான அறிவிப்புகள், அதற்கான உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இந்த பணிகளை செய்து முடிக்க வேண்டும், இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும், இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான அடையாள அட்டைகள் வழங்கப்படுகின்றன என்பது பற்றி முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் ஆண்டு நேர்காணல் நடைமுறையில் சென்ற வருடம் புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் அவர்கள் ஓய்வு பெற்ற மாதத்தின் அடிப்படையில் வருடந்தோறும் ஆண்டு நேர்காணல் செய்யக்கூடிய நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கருவூலம் மூலம் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் தங்களது வாழ்வுச்சான்று நேர்காணல் செய்வதற்காக கருவூலம் அலுவலகத்திற்கு செல்லும் போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் தரவுத்தளத்தில் இருந்து ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த அடை இந்த அடையாள அட்டையில் ஃபோட்டோ இல்லாமல் இருக்கிறது. எனவே தங்களுக்கான மருத்துவ காப்பீடு அடையாள அட்டையில் துணைவருடன் உள்ள புகைப்படத்தை புதிதாக மாற்றித்தர வேண்டும் என்று ஓய்வூதியதாரர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் அரசு ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் மற்றும் புகைப்படங்களை மாற்றம் செய்வதற்கான பணியையும் தொடங்கியுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, அடையாள அட்டையில் தங்களின் புகைப்படத்துடன் துணைவரின் புகைப்படத்தையும் ஒட்டி புதிதாக வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓய்வூதிய சங்கங்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கான தகுந்த படிவங்களை ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் ஒளிவருடல் செய்வதுடன் புகைப்படங்களும் தேசிய சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இதன் பின்பு பயனாளிகளே தங்களுக்கான அடையாள அட்டையை மின் அடையாள அட்டையாக பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ள முடியும். காப்பீடு அடையாள அட்டையில் உள்ள விவரங்களை திருத்தவும் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்யவும் யுனைடெட் இந்தியா நிறுவனம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்குரிய வரையறுக்கப்பட்ட படிவங்களை அனைத்து கருவூல மற்றும் ஓய்வூதிய அலுவலகங்களில் வழங்கும்படி அந்த நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் ஆண்டுதோறும் வாழ்வுச் சான்றிதழை வழங்குவதற்கான நேர்காணலுக்காக கருவூல அலுவலகத்திற்கு வருபவர் அப்போ அப்போது அந்த படிவங்களை அவர்களிடம் வழங்கி பூர்த்தி செய்து பெறலாம்.
இந்த படிவங்களின் அடிப்படையில் அடையாள அட்டையில் ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் திருத்தப்படுவதுடன் புகைப்படமும் பதிவேற்றம் செய்யப்படும். இதன்பின் மின் அடையாள அட்டையாக இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யலாம். இந்த பணியை மேற்கொள்ளும் பொருட்டு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இதற்கென உள்ள காப்பீட்டு அதிகாரிகளை கருவூல மற்றும் ஓய்வூதிய அலுவலர் தொடர்பு கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்களின் அவர்களிடமிருந்து ஓய்வூதியதாரர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டை விவரங்களை திருத்தம் செய்வது மற்றும் புகைப்படத்தை ஒட்டுவதற்குரிய தகுந்த படிவங்களை பெற வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை காப்பீட்டு நிறுவனத்திடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு வழங்கும்போது உரிய புகை ஒப்புகை சான்றிதழை பெற வேண்டியதும் அவசியமாகும். இதனை அத்தியாவசியமான பணியாக கருதி உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வந்து தங்களது கருவூல அலுவலகத்திற்கு ஆண்டு நேர்காணலுக்காக தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க செல்லும் பொழுது அலுவலர்களிடம் வந்து அதற்கான காப்பீட்டு அடையாள அட்டை பெறுவதற்கான படிவங்களை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றும், இதன் மூலமாக வந்து துணைவர் புகைப்படமும் சேர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதன் பின்னர் நீங்கள் ப- பதிவிறக்கம் செய்து தங்களுக்கான அடையாள மருத்துவ காப்பீடு அடையாள அட்டையை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.